ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்க வேண்டுமா? இந்த ஒரு பொருள் மட்டும் இருந்தால் மட்டும் போதுங்க. நாம் அனைவருக்கும் குலதெய்வம் என்ற ஒரு கடவுள் இருப்பார்கள். அந்த குலதெய்வம் ஒரு சிலருக்கு பெண் கடவுளாக இருப்பார்கள், ஒரு சிலருக்கு ஆண் கடவுளாக இருப்பார்கள். ஆனால் அனைவருக்கும் குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு கடவுள் கண்டிப்பாக இருப்பாங்கங்க. அவர்களும் நம் குலத்தில் பிறந்து வளர்ந்து நம் குலத்தை காப்பதற்கு கடவுளாக மாறியவர்கள்தான். இந்த குலதெய்வம் என்பவர்கள் நமக்கு எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை ஒரு வினாடியில உங்களுக்கு உணர்த்தி விடலாங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக விஷ்ணு, சிவன், பிரம்மா, மகாலட்சுமி, மாரியம்மன், பராசக்தி என யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடம் நீங்கள் வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், உதவி என்று கேட்கும்போது உங்க இஷ்ட தெய்வங்களே உங்க குலதெய்வத்தின் அனுமதி வாங்கிவிட்டு தான் உங்களோட பிரார்த்தனை மற்றும் தேவையை வந்துட்டு உதவியே உங்களுக்கு செய்யுங்க. அந்த அளவிற்கு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காக்கும் ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்கக்கூடியவர்கள் தாங்க இந்த குலதெய்வங்கள். இப்படிப்பட்ட தெய்வங்களை நாம் மறக்கும்போது, அவர்களின் கோவிலுக்கு செல்லாமல் பூஜை செய்யாமல் இருக்கும் பொழுது நம் வீட்டில் பல பிரச்சனைகள் உண்டாகுங்க. அப்படி வரும் பிரச்சனைகளுக்கு காரணமே இருக்காது. எப்படியாவது ஒரு உருவில் பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்குங்க. ஒரு சில சமயங்கள்ல ஒரு சிறிய விபத்தாக இருக்கும். அந்த விபத்தில் உயிரிழப்பு போன்ற சம்பவங்கள் கூட ஏற்படுங்க. இதற்கு காரணம் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இல்லை என்பதுதான். குலதெய்வம் உங்க வீட்டில் இருப்பதால எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு முன் வந்து நின்று உங்களை காக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வம் உங்க வீட்டில் இல்லை, உங்களுக்கு குலதெய்வம் யார் என்று தெரியாது என்று சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்க இந்த ஒரு சிறிய பரிகாரத்தை செய்யுங்க போதும். முதல்ல ஒரு சிறிய பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்துல சிறிது தண்ணீர் ஊற்றி அதனுடன் வாசனை திரவியங்களான பன்னீர் கொஞ்சம், அத்தர், ஜவ்வாது போன்றவற்றை நன்கு கலந்துக்கோங்க. இப்படி வாசனை திரவியங்கள் கலந்து வைத்திருக்கும் தண்ணீரில் ஒரு சிவப்பு நிற துணியை முக்கி நன்றாக நனைத்து பின் உலர வைத்து எடுத்துக்கோங்க. இப்போது அந்த சிவப்பு நிற துணி நன்கு வாசனையுடன் இருக்குங்க. இந்த வாசனை மிகுந்த சிவப்பு துணியை விரித்து பின் 3 விரலி மஞ்சள் எடுத்து சிவப்பு நிற துணியில வச்சுக்கோங்க. நீங்க எடுக்கும் 3 விரலி மஞ்சளின் நுனிப்பகுதி சேதமாகாமல் முழுமையாக இருக்கணுங்க. பின்பு இந்த சிவப்பு நிற துணியை ஒரு முடிச்சாக கட்டி அந்த முடிச்சுக்கு மஞ்சள் குங்கும பொட்டு வச்சு உங்க வீட்டுல நிலைவாசல்ல கட்டிருங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுல சுவாமிக்கு தினமும் பூஜை செய்யும் போது கற்பூர தீப ஆராதனை தூபம் காட்டும் போதும் இந்த முடிச்சுக்கும் சேர்த்து காட்டி பூஜை செஞ்சுக்கோங்க. இதை தொடர்ந்து 11 நாட்கள் செய்யணுங்க. இந்த முடிச்சு 11 நாட்கள் வீட்டுக்கு வெளியவே இருக்கும்போது இத்தனை நாட்களாக உங்க வீட்டு வாசல் வரை வந்து திரும்பி சென்ற குலதெய்வங்கள் அந்த மஞ்சள்ல குடியேறிடுங்க. அதுக்கப்புறம் 11 நாட்கள் கழித்து அந்த முடிச்ச உங்க வீட்டுல பூஜை அறையில வச்சு பூஜை செய்யும் போது வாசலோடு நின்ற உங்க குலதெய்வம் உங்க வீட்டுக்குள்ள குடியேறி விடுங்க. உங்கள் வீட்டில் குலதெய்வம் வந்த உடனே பாதி பிரச்சனை முடிஞ்சிருங்க. இவ்வளவு நாட்களாக குலதெய்வம் இல்லாம இருந்ததுனால உங்க வீட்டை கெட்ட சக்திகள், துர்சக்திகள், எதிர்மறையான எண்ணங்கள் மட்டுமே ஆட்கொண்டு இருக்கும். அதன் காரணமாக தாங்க காரணமே இல்லாம பிரச்சனைகளும் சிறு சிறு பிரச்சனைகள் கூட மிகப்பெரிய பிரச்சனைகளாக வெடித்து வீடு சின்ன பின்னமாக மாறி இருக்குங்க. உங்க வீட்டுக்குள்ள குலதெய்வம் காலடி எடுத்து வைத்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள், கெட்ட சக்திகள் அனைத்தும் வெளியேறிவிடுங்க. இதிலே உங்களுக்கு பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். அடுத்து வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்க குலதெய்வம் உங்களுக்கு முன்னாடி வந்து நின்று உங்களை காத்தருளுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க எந்த நாள்ல வேண்டுமானாலும் செய்யலாங்க. ஆனா மாலை 6 மணிக்கு தாங்க செய்யணும். இதை மட்டும் சரியாக செஞ்சு விடுங்க. குலதெய்வத்தோட பரிபூரண ஆசியும் அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு கஷ்ட காலங்கள், பிரச்சனைகள் வரும்பொழுது மட்டும் குலதெய்வத்தை நினைக்காம நீங்க சந்தோஷமாக இருக்கும்போது கூட குலதெய்வத்தை பூஜை செய்து நீங்க வரலாங்க. தினசரி வீட்டில் பூஜை செய்யும் போது கூட உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் நினச்சிக்கலாங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.